அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் லக்கி உங்களுக்கு தான். குபேர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசனியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தவரை ரிஷபராசனியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய ஐந்தாம் பார்வையா ஏழாம் இடம் பலம் பெறுகிறதுங்க. திட்டங்கள் உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள்ங்க. மூன்றாம் இடத்தில் குருவும், நான்காம் இடத்தில் கேதுவும், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், ஆறில் பனிரெண்டாம் இட செவ்வாயும் இருப்பது சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் கோணம் கோணம் ஏறி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் ரிஷபராசியை சேர்ந்த கலை தொழில், மீடியா தொழிலில் உள்ளவர்களுக்கு சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்கு. பொறுப்புகளும் அதிகரித்தால் அதற்கேற்ற அளவிற்கு வருமானமும் உயர இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாங்க. வேலை மாற்றத்தால் இடமாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சனியினுடைய வக்ர அமைப்பினால் உங்களுடைய திட்டங்களை நீங்களே அடிக்கடி மாற்றிக்கொள்ளும்படி நேரலாம். ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களை அதிசார குரு பார்ப்பதால் கஷ்டங்கள் வந்தாலும் விமோச்சனங்கள் கிடைத்துவிடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம வாகனங்களை நன்கு பராமரிக்க வேண்டும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக செலவும் மன உளைச்சலும் ஏற்படுங்க. அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாகனங்களை பழுது நீக்கி வைத்துக் கொள்வது தேவையில்லாத மன உளைச்சலை தவிர்க்க உதவுங்க. யாரோடும் கருத்து வேறுபாடு வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வருவது என்பதால நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வருவது உறுதி என்பதால எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நீங்கள் செய்யும் போது நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவினுடைய காலத்தில் ஜீவநதியும் வற்றும் என கூறுகின்றன புராதன ஜோதிட நூல்கள். வருமானம் திருப்திகரமாக இருந்தால் கைப்பணம் எங்கே போயிற்று, எவ்விதம் போயிற்று என்று நீங்களே வியக்கும் அளவிற்கு ஆழ்ந்த அளவிற்கு செலவுகள் ஏற்பட இருக்கு. எந்த செலவை உங்களால் தவிர்க்க இயலாதுங்க. அதற்கேற்ப தொடர்ந்து பண்டிகைகளும் வருகின்றன. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. என்றோ பட்ட கடன்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் கூடுமான வரைக்கும் கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனையர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தருபவர் சனி பகவான். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு பாராட்டுதல்களும் அங்கீகாரம் கிடைக்க இருக்குதுங்க. சிறு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படக்கூடும். வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்தவரை ரிஷபராசனையர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் ஈடுபடுவது நன்மை அளிக்கும். அதே போல் சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்கள்ல உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரி மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. அவர் சுபபலம் பெற்று திகழ்வதால் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்கு. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. கிரகநிலைகளின்படி சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பற்றாக்குறை இருக்காதுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை குறிப்பிடுகிறதுங்க.
ரசிகர்களிடையே புகழ் ஓங்க இருக்கு. சங்கீத சபாக்களில் ஆதரவு உங்களை தேடி வருங்க. அதனால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மனதை வருத்தி வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீர இருக்குதுங்க. மத்திய அரசில் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு தக்க தருணத்தில் கை கொடுக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவு சுபபலம் பெற்று வலம் வருகிறார். பாடங்கள மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. முயற்சித்தால் உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும். சூரியன் இணைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கடும் வெயிலில் உழைக்க நேரிடுங்க. பருவமழை ஏமாற்றத்தை அளிக்கும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலை எடுத்துக்காட்டுதுங்க. கால்நடைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் தேவையற்ற மனஸ்தாபங்கள் தவிர்த்து விடலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கோவில், அதாவது வீட்டிற்கு அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் தீபத்தில் சிறிதளவு பசுனை சேர்த்து வந்தால் அளவற்ற நற்பலன்கள் கிடைக்குங்க. ஒவ்வொரு துளி நெய்யும் சக்தி வாய்ந்தது. இதை அனுபவத்தில் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.